ஹாய், amma samayalarai நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பத்தை வச்சுக்கலாம். ஒரு வடை சட்டி அடுப்பில் வச்சுட்டு ஆயில் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். கூடவே ஒரே சொட்டு விளக்கெண்ணெய், வரமிளகா வணக்கறக்கு. வரமிளகா கருகி போகாமல் அப்படியே செவந்த கலரில் வரும். ஒரே சொட்டு விளக்கெண்ணெய் விட்டுக்கலாம். விட்டு வணக்கி எடுத்துக்கோங்க. இது கூட மிளகா வணக்கி எடுத்து தனியாக வச்சுட்டு டீ டம்ளரில் ஒரு டம்ளர் வர மல்லியும் நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். லைட்டாக செவந்து வரணும், மல்லி மணம் அடிக்கணும், அந்த அளவுக்கு வணக்கிக்கலாம். குருமிளகு, சீரகம், குருமிளகு நிறைய போட்டுக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கிறேன் நான். 2 டீஸ்பூன் போட்டு சீரகம் 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். கருவேப்பிலை தழை கொஞ்சம், பச்சை கருவேப்பிலை தழை போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் தேங்காய் பூ போடுறேன்னா போடலாம், வேண்டாம்னாலும் போட வேண்டாம். போட்டு வணக்கி எடுத்து கூட மஞ்சத்தூள் போட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே வடை சட்டியில் ஒரு 40 சின்ன வெங்காயம், ஒரு 15-20 வெள்ளைப்பூண்டு, இஞ்சி ஒரு இன்ச்சு இஞ்சி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். ஆயில் வெங்காயத்துக்குள்ளே ஊற்றிக்கலாம். பச்சை கருவேப்பிலை தழை செலவு வறுக்கும்போதும் கருவேப்பிலை தழை போட்டேன், வெங்காயம் வணங்கும் போதும் கருவேப்பிலை தழை போடுறேன். கருவேப்பிலை தழை வந்து சேர்த்திக்கிறது நல்லது. நம்ம குழம்புல தாளிக்கும் போது போட்டால் ஒதுக்கி வைப்பாங்க. இதுக்குள்ளே போட்டுட்டு அரைச்சி ஊற்றிட்டோம்னா உணவோடனா போயிடும். அதுக்காக வெங்காயம் கருகு விடாமல் நல்லா பொன் நிறமாக செவந்து வர வரைக்கும் வணக்கி எடுத்துக்கலாம். நம்ம வறுத்து வச்ச செலவை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றாமல் ஒரு 2 சுற்று சுற்றுனோம்னா பவுட்ரு ஆயிரும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். கூட கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சோம்னா சீக்கிரம் அரைப்படும். அதுக்காக உப்பு போட்டிருக்கிறேன். நைஸாக அரைச்சி எடுத்துட்டு நம்ம வணக்கி வச்ச வெங்காயத்தை அது கூட போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
நைஸாக அரைச்சி எடுத்துட்டு கறி தாளித்து விட்டுறலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். கறி தாளிச்சிக்கலாம். அடுப்பில் குக்கர் வச்சு, குக்கரில் தான் செய்கிறோம். எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றிக்கலாம். கடுகு வெடிச்சதையும் கருவேப்பிலை தழை, வெங்காயமெல்லாம் போட வேண்டியதில்லை. கருவேப்பில் வணங்கினதையும் கறி போட்டுக்கலாம். நாட்டுக்கோழி கறி 1 கிலோ இருக்கு. உப்பு, மிளகுல உப்பு போட்டிருக்குறோம். அதனால் கறிக்கு உப்பு பார்த்து அளவாக போட்டுக்கலாம். நல்லா வணக்கி எடுத்துட்டு நல்லா கறி பந்து பந்தாக வரணும். மூடி வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் போட்டு அதுவும் கூட மிக்ஸ் பண்ணி நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். நல்லா குக்கரில் ஒட்டாமல் பந்து பந்தாக இருக்கணும் கறி. அது வரைக்கும் வணக்கி எடுத்துக்கணும். நல்லா நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா வணக்கி எடுத்து ஒரு 5 நிமிஷம் மஞ்சள் உப்பு பிடிக்கட்டும். மூடி வச்சு இப்போது மஞ்சத்தூள் உப்பில் கறி காவேக்காடு வெந்துருச்சு. இப்போ எடுத்து பார்த்துட்டு கறி தண்ணி விட்டு வந்திருக்குது. நம்ம அரைச்ச மிளகை அதில் ஊற்றிக்கலாம். அப்படியே இந்த மிளகு சட்டி கழுவி ஊற்றிட்டு நம்ம தண்ணி தேவையான அளவு தண்ணி வச்சுக்கலாம். கெட்டியாக வேணுன்னா தண்ணி அளவாக ஊற்றிக்கிங்க. ரசம் கணக்காக வேணுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ மிளகுல உப்பு போட்டிருக்குறோம், கறியிலையும் உப்பு போட்டிருக்குறோம். உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு குக்கர் மூடி போட்டு விசில் விட்டுக்கலாம். பிஞ்சு கோழியாக இருந்தால் ஒரு 2 விசில் விட்டால் போதும். இது மொட்டுங்கோழி, ஒரு 4 விசில் விட்டு எடுத்துகிட்டு குழம்பு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். நல்லா எண்ணெய் தெளிஞ்சு குழம்பு வந்திருக்குது. மல்லித்தழை தூவி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். கறி நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா பீஸ் பீஸாக நல்லா பந்து பந்தாக வெந்து வந்திருக்குது கறி. நல்லா சளி இருமலுக்கு இந்த கறி நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள் நாட்டுக்கோழி எடுத்த ஒரு டைம் இந்த மாதிரி. Thank you.